ये ईद का त्योहार है, खुशियों का है त्योहार।
எப்படி?
ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்க எதிர்பார்த்தோம், அது நடக்கல.
நமது தெருவில் நடைபெற்ற சிறுவர்கள் முத்தரப்பு கிரிக்கெட் போட்டி சில வீடியோவும் பரிசளிக்கும் விழாவும். ஒரு பாலுக்கு ஒரு ரன் தேவை. நபில் பாலை சந்திக்கின்றார். லாஸ்ட் பால் அடிச்சிட்டான். பவர் ஷாட் ஃபுல் பண்ணிட்டான். Run out, run out. ஒரு பாலுக்கு ஒரு ரன் தேவை இருக்குமா? Run out. Match draw. Super over, match draw. Fielding team மிகவும் உற்சாகத்தில் துள்ளி குதித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச் வந்து ஒரு முக்கியமான மேட்ச்சு. ஏற்கனவே ஃபைனலில் ஒரு டீம் நிற்கி, இதில் ஜெயிச்சவங்க வந்து ஃபைனல் போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மேட்ச் ட்ராவாயிருக்கு. மேட்ச்சு பரபரப்பாக இருக்குது. டீம்காரங்க வந்து இந்த மேட்ச்சு சூப்பர் ஓவரை எப்படி பயன்படுத்தாங்கன்னு பார்ப்போம். Super over, super over, super over. ஒரு ஓவர் ட்ரா. ஒரு பாலுக்கு மூன்று ரன் தேவை சூப்பர் ஓவரில். சூப்பர் ஓவரில் ஒரு பாலுக்கு மூன்று ரன் தேவை. ஒரு ஓவருக்கு 10 ரன் தேவை இருக்கும்போது ஒரு வைடு, அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் போயிடுச்சு. இப்போ வந்து எல்லா மேலே மற்ற பால்லாம் சவைச்சாச்சு. இப்போ இன்னும் ஒரு பால் தான் இருக்குது மிச்சம். ஒரு பால் தான் இருக்குது. எந்த டீம் ஜெயிக்க போய் பாருங்கள். லாஸ்ட் பால் போட்டான். பேட்டில் அட்டன் பண்ணிட்டான். ஆனால் ஓடலை பாருங்க. நான் ஓடுதான், பேட்ஸ்மேன் ஓடுதான். ஒரு ரன் ஓடிருக்காங்க. ரெண்டு பேரும் குழப்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவன் ரிட்டர்ன் வாரான். ரன் அவுட்டா? த்ரோ வச்சிட்டான். ரன் அவுட்டா? Run out, run out ஆகிட்டான். முதல்ல ஓடி இருந்தால் ஓடிருக்கான். சூப்பர் ஓவரில் ஒரு ரன் வித்தியாசத்தில் நபில் டீம் வெற்றி. லாஸ்ட் ஃபைனல் மேட்ச்சு. ஒரு ஓவருக்கு 10 ரன் தேவை. இப்போ இதில் நிற்கக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா இர்சாத் நிற்கான். முதல்ல இருந்து போராடி டீம் கொண்டாந்துட்டு இருக்கான். ஒரு ஓவருக்கு 10 ரன் தேவை. ஃபைனல் மேட்ச்சு. இவன் ஒரு ஆள் நின்னாம்னா மேட்ச்சு முடிச்சிடலாம். விக்கெட் ஆனாலும் கொஞ்சம் கஷ்டம். பாருங்கள், 6 பாலுக்கு 10 ரன் தேவை. பவுலர் வந்துட்டார், போட போகிறாரு. ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிட்டான். First ball six, first ball six, first ball six. பாருங்க, ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸு. ரெண்டாவது பால் போட வரான். ரெண்டாவது பால், செகண்ட் பால். பேட்ஸ்மேன் சந்திக்காரு. Second ball, second ball wide, wide, wide. இன்னும் 5 பாலுக்கு 3 ரன் தான் தேவை. போடுறான் பாருங்க. பவுலர் ரெண்டாவது பால் போட்டுருக்கான். ஒய்டு, ரெண்டாவது பால் ஒய்டு, ஒய்டு, ஒய்டு கிடையாது. பால் வந்து ஸ்டெம்புக்கு மேலே போகுது. செகண்ட் பாலும் போட்டான். தேர்ட் பால் அடிச்சிட்டான், அடிச்சிட்டான். சிக்ஸு. முடிஞ்சு, ஜெயிச்சிட்டாங்க. பிரைஸ் என்ன? ஃபர்ஸ்ட் பிரைஸ், ஃபர்ஸ்ட் பிரைஸ் எங்கேயாச்சு? நபில் டீம் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அதாவது காமித் தம்பி இர்சாத் வந்து டீமை வந்து பயங்கரமாக போராடி ஜெயிச்சிட்டான். என்ன போகிறான். ஃபைனல் மேட்ச்சில் டார்கெட் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 ஓவருக்கு 39 ரன்னு. அதாவது 5 ஓவர் ஏன் வச்சாங்கன்னா நேரம் காணலை, இருட்டிக்கிட்டு வருது, அதுங்க போய் வச்சாங்க.
39 ரன் வந்து 4.3லேயே முடிச்சிட்டாங்க. இந்த டீம் தான் ஃபைனலில் தோற்றது, ரெண்டாவது ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து அருமையாக விளாண்டா இர்சாத்து. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கின டீம் உற்சாகத்தில் ஆடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அடுத்தது வந்து ப்ரைஸ் கொடுக்கப்படும். எல்லாருமே வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2000 ரூபா, ரெண்டாவது ப்ரைஸு 1000 ரூபா, மூணாவது ப்ரைஸு 500 ரூபா. ப்ளஸ்ஸு ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கும் செகண்ட் ப்ரைஸுக்கும் சுழற் கோப்பையும் மெடலும் வழங்கப்படும். இது ஃபஸ்ட்டு ப்ரைஸு. இந்த டீம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டீம் தான் செகண்ட் ப்ரைஸு. செகண்ட் ப்ரைஸ் டீம் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ப்ரைஸு வருகிறது. இப்போ ப்ரைஸ் வந்து கொடுக்க போகுது. செகண்ட் ப்ரைஸ் அதாவது 1000 ரூபா சுழற் கோப்பை மெடல் நான் கொடுக்க போகிறாங்க. செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்க டீம் வந்து கோப்பையை வந்து வாங்குதாங்க பாருங்கள். நவாஸும் சிராஜுதீனும் வந்து செகண்ட் ப்ரைஸ் கோப்பையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டீம் கேப்டன் வந்து வாங்குதாரு. செகண்ட் ப்ரைஸ் வாங்கின டீம் கேப்டன் வந்து கோப்பையை பெற்று செல்கின்றார். கைகுலுக்கி மிகவும் மகிழ்ச்சியாக செல்கின்றார். அடுத்தது ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கக்கூடிய டீம் உற்சாகத்தில் வருகை தந்திருக்கின்றார்கள். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் சுழற் கோப்பை, 2000 ரூபா ரொக்கப்பணம். கோப்பையை வழங்க இருப்பவர் கலையரசன் அப்துல். ஃபஸ்ட்டு ப்ரைஸ்க்குள்ள டீம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, தயாராகிட்டு இருக்காங்க. கோப்பை, மெடல், 2000 ரூபா ரொக்கப்பணம். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இப்போ கொடுக்காங்க. டீம் கேப்டன் நபீல் வந்து சுழற் கோப்பையும் 2000 ரூபா ரொக்க பணத்தையும் வாங்கி கை கொடுத்து மிகவும் மகிழ்ச்சியாக நிற்கின்றனர். பின்னால் அந்த டீம் அனைவரும் உற்சாகத்தில் நின்று கொண்டிருக்கின்றனர். உங்கள் டீம் செகண்ட் ப்ரைஸ் எங்கே இருக்குது? எப்படி?
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்க எதிர்பார்த்தோம், அது நடக்கலை. ஃபர்ஸ்ட்டு விக்கெட்டு டப் டப்னு ஆயிட்டு, அதுங்க போய் செகண்ட் ப்ரைஸ் அடிச்சாச்சு. செகண்ட் ப்ரைஸ் அடிச்சனால ஒரு கவலையும் கிடையாது. செகண்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கோம், அதனால எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம்.
அடுத்த மேட்ச் அடிப்போம்.
அடுத்த மேட்ச் எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கின டீமுக்கு மெடல் வழங்கப்படுகின்றது.
அடுத்தபடி இந்த மேட்சை கடைசி வரைக்கும் நின்று நடத்தி கொடுத்தவர்களுக்கு ஒரு ஊக்கமாக மெடல் வழங்கப்படுகின்றது. எத்தனை மேட்ச்? டீம் கேப்டன், ரெண்டாவது பிரைஸ் வாங்கின கேப்டனுக்கு இப்போ மெடல் வழங்கப்படுகிறது. அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கின கேப்டன். Third prize, third prize.